துபாயில் நடைபெற்ற சர்வதேச அளவிலான சிறுவர்களுக்கான ஃபேஷன் ஷோ போட்டியில் கோவையைச் சேர்ந்த 6 வயது சிறுவன் வெற்றி பெற்று அசத்தல். kovai Ganapathi பகுதியைச் சேர்ந்த சங்கர் மற்றும் சாரதா தேவி ஆகியோரின் ஒரே மகன் திஷன். 6 வயதே ஆன திஷன் தனியார் பள்ளியில் 1ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 18ஆம் தேதி துபாயில் நடைபெற்ற சர்வதேச அளவிலான ஜூனியர் மாடல் இன்டர்நேஷனல் JMI பட்டத்திற்கான போட்டியில் இந்தியா சார்பாக சிறுவன் திஷன் தேர்வு செய்யப்பட்டு இறுதிப் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றுள்ளார். India, England, Indonesia, Kenya, America, துருக்கி, ஈராக் என பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்ற இப்போட்டியில் கலாச்சார ஆடை சுற்று, திறமை கண்டறியும் சுற்று மற்றும் நேர்காணல் போன்ற சுற்றுகளில் அதிக புள்ளிகளை பெற்று வெற்றி பெற்று இந்த ஆண்டிற்கான சர்வதேச ஜூனியர் மாடல் 2022 பட்டத்தினை பெற்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். ஃபேஷன் ஷோ குறித்த எந்த பின்பலமும் இல்லாத சிறுவன் திஷன் சர்வதேச அளவில் சாதித்துள்ளது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக இதே போட்டியில் கோவையைச் சேர்ந்த சிறுவர்களை வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், நான் திஷன். நான் வந்து வெப்கியா ஹை குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸில் படிக்கிறேன். எனக்கு வந்து மாடலிங் பண்ண பிடிக்கும், ப்ளஸ் எனக்கு டான்ஸ் பண்ண பிடிக்கும். நான் ரொம்ப ப்ரௌடாக இருக்கேன். நான் இந்த கப்பை வாங்கினேன், வின் பண்ணேன்.
வின் பண்ணி இந்தியாவுக்காக வின் பண்ணியிருக்காங்க.
நான் இந்தியாவுக்காக ரெப்ரசன்ட் பண்ணி இந்த கப்பை வாங்கினேன்.
திஷனை நாங்கள் இங்கே லோக்கலில் மால்ஸ்லலாம் நடக்கிற ஃபேஷன் வாக் அந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்க்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தோம். ஸோ அவர் நிறைய டைட்டில் வின் பண்ணியிருக்காரு இங்கே லோக்கலாக நடந்த ஈவெண்ட்ஸில். ஸோ அங்கே வந்த ஒரு ஜூரி சார் மூலமாக தான் அவங்க இவனோட ஆட்டிடியூட் நல்லா இருக்குது, நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் இவனை கூட்டிகிட்டு போய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்டோட ஆடிஷன் நடக்கிறதெல்லாம் சொன்னாங்க. ஸோ அவங்க சொன்னதுக்கப்புறம் நாங்கள் அதை அட்டன் பண்ணோம். அங்கேயும் இவர் வின் பண்ணார். இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்டுக்கு இந்தியா லெவலில் எல்லா ஸ்டேட்ல இருந்து நடந்ததுலேயும் இவர் பார்ட்டிசிபேட் பண்ணி இவர் டைட்டில் வின் பண்ணார். இங்கேருந்து அதுக்கு அதனால தான் அவர் அந்த எலிஜிபிலிட்டி கிடச்சிது. அங்கே இந்தியா அங்கேருந்து இங்கேருந்து இந்தியா ரெப்ரசன்ட் பண்ணி துபாய்க்கு போய் துபாயிலையும் இப்போ டைட்டில் வின் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஜூனியர் மாடல் இன்டர்நேஷ்னல் 2022 அப்படிங்கிற டைட்டில் வின் பண்ணியிருக்காரு.